வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர் வட்டம் கந்திக்குப்பம் அருள் தரும் திரிபுர பைரவி அம்மை உடன் அமர் அருள் நிறை பைரவேஸ்வரர் திருக்கோயில் ஸ்ரீ பைரவ நிலையத்தில் பதினெட்டாம் ஆண்டு ஸ்ரீ கால பைரவ அட்டமி பெருவிழாவில் பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு தமிழரசன் தியேட்டர்ஸ் பெருமையுடன் வழங்கும் தெய்வ சேக்கிழார் சரித்திர நாடகம் நடத்த நல் வாய்ப்பை வழங்கிய இத்திருக்கோயிலின் தவ திரு பைரவ சுவாமிகள் அவர்களுக்கு எங்கள் நாடகக் குழுவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குன்றத்தூரில் பிறந்த சேக்கிழார் சோழ மன்னன் கேட்ட மூன்று கேள்விகளுக்கு சிறப்பான முறையில் விடையளித்ததன் மூலம் சோழ சாம்ராஜ்யத்தின் முதலமைச்சராகிறார். மன்னர் புற சமய கதைகளில் ஈடுபாடு கொண்டிருப்பதைக் கண்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் கதைகளை சொல்லி சைவத்தின் மேன்மையை உணர்த்துகிறார். மன்னரின் வேண்டுகோளுக்கிணங்க அடியவர்களின் வரலாற்றை எழுதும் அவர் இறைவனே உலகலாம் என்று முதலடி எடுத்துக் கொடுக்க திருத்தொண்டர் புராணம் பாடுகிறார். இதில் திருஞான சம்பந்தர் சாம்பலாக இருக்கும் பூம்பாவையை எழுப்புவது, திருநாவுக்கரசர் பாம்பு கடித்த மாண்ட பிள்ளையை உயிர் பெறச் செய்வது, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முதலையுண்ட பாலகனை வரவழைப்பது, கண்ணப்பர் இறைவனுக்கு தன் கண்ணை பெயர்த்து தருவது ஆகிய காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. பிரம்மாண்டமான சின்செட்டுகளும் தந்திர காட்சிகளும் நிறைந்தது இந்நாடகம். இந்நாடகத்தின் கதை வசனம் கலைமாமணி கே பி அறிவானந்தம் அவர்கள், இயக்கம் துரை பாலசுந்தரம். நாடக அன்பர்களையும் பக்த கொடிகளையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். வாருங்கள், நாடகத்தை கண்டுகளியுங்கள். நன்றி.